இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டாடா நானோ கார் கிளிநொச்சி பகுதியில் விற்பனைக்காக இருக்குது.
இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது, இதுவரைக்கும் இந்த கார் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இப்போ இந்த கார் எத்தனையாவது ஓனர் பதிவில் நிற்கிது, இந்த காரை லீசிங்கில் எடுக்கலாமா, ரெடி காசு அப்படின்னு சொன்னால் என்ன விலைக்கு இந்த காரை எடுக்கலாம், கார் சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, இந்த விவரத்தை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெள்ளை கலர் டாடா நானோ கார் தான் இலங்கையில்
கிளிநொச்சி பகுதியில் விற்பனைக்காக இருக்குது.
இந்த காரை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் அறுநூற்றி இருபத்தி நாலு சிசி இன்ஜின். இந்த கார் வந்து அறுநூற்றி இருபத்தி நாலு சிசி இன்ஜின். இந்த கார் வந்து எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. அதே மாதிரி பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன் இயரை பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. உற்பத்தியும் பதிவும் ஒரே ஆண்டு தான், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. இதுவரைக்கும் இந்த கார் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் இந்த கார் ஓடி இருக்கு. இந்த காரினுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு போய்க்க இந்த டிஜிட்டல் மீட்டரில் இந்த கிலோமீட்டரை நீங்கள் பார்க்க முடியும். இதுவரைக்கும் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் இந்த கார் ஓடி இருக்குது. இப்போ இந்த கார் எத்தனையாவது ஓனர் பதிவில் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இந்த கார் அஞ்சாவது ஓனரில் நிற்கிது. இந்த கார் சம்மந்தப்பட்ட தகவலில் அடுத்த தகவலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காரை லீசிங்கில் எடுக்கலாமா அப்படின்னு சொன்னால் இந்த காரை லீசிங்கில் எடுக்க இயலாது, ரெடி காசில் மட்டும்தான் இந்த காரினுடைய ஓனர் கொடுப்பார். அடுத்ததாக பார்ப்போம், இந்த காரை ரெடி காசில் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த காரினுடைய விலை அவர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்ப்போம். இந்த காரினுடைய விலையை பார்க்குறதுக்கு முதல்
என்னுடைய இந்த unka Nanban யூடியூப் சேனலுக்கு உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை முழுவதும் விற்பனைக்காக இருக்கிற நிறைய வாகனங்கள் பற்றிய வீடியோக்கள் போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. Motor cycle, auto, car, Hiace van அப்படி என்று சொல்லி நிறைய வாகனங்கள் இந்த விற்பனைக்காக இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. இதே போல் நீங்களும் ஒரு வாகனத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த யூடியூப் தளத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் ஏற்கனவே விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ஒருக்கா அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இந்த தமிழையில் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இந்த காருக்குரிய ரெடி காசு பெறுமதி பத்தரை லட்சம் சொல்கிறார் ஓனர். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு, அதாவது கிளிநொச்சி பகுதியில் நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் உரிமையாளரோட விலை பேசி நீங்கள் இந்த காரை வாங்கிக்கொள்ள முடியும். நார்மலாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஆட்டோவே பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி என்று போகுது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காருக்குரிய விலை மிக மலிவான விலை தான், பத்தரை லட்சம் ரூபாய் ரெடி காசு பெறுமதி. நீங்கள் யாராவது இந்த காரை வாங்க விரும்புறீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி பகுதியில் இந்த காரை விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்ப்போம்.
இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இந்த காரை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும்.
யாராவது தேவையானாக்கள் இந்த நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பர் தான் இந்த காரை பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நம்பர். இந்த கார் சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த யூடியூப் சேனலுக்கு ஒருக்கா போய் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் விற்பனைக்கு இருக்கிற நிறைய மோட்டார் சைக்கிள்கள், ஆட்டோக்கள், கார்கள் பதிவுகள் தொடர்ந்து போட்டு கிடக்குது. இந்த வீடியோக்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடியோ கிட்ட போட்டு கிடக்குது. சில வாகனங்கள் ஓனரோட நேரடியாக கதைச்சு வாங்கலாம், ஓனர் டெலிஃபோன் நம்பரோட இருக்குது. சில வாகனங்கள் வாகனங்கள் விற்பனை செய்கிற கடையில் போய் எடுத்து கிடக்குது. அந்த கடையின் முகவரி தந்து கிடக்குது. நீங்கள் நேரடியாக கண்டெக்ட் பண்ணி அவர்களோட கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். எனது யூடியூப் சேனலூடாக நீங்கள் எந்த வாகனத்தை பார்க்குறீங்கன்றாலும் அந்த வாகனத்தினுடைய புத்தகங்கள், அந்த பதிவுகள், அதே மாதிரி வாகனத்தின் கண்டிஷனை நீங்களே ஒருக்கா சரி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்கோ. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். அதே மாதிரி யாழ் மாவட்டத்தில் இருக்கிற காணிகள் வீடுகளும் விற்பனைக்காக இருக்கிற காணிகள் வீடுகள், நிறைய காணிகள் வீடுகள் இந்த யூடியூப் சேனலுக்கு விற்பனைக்காக போட்டு கிடக்குது. அதுவும் சில காணிகள் நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ள முடியும். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த யூடியூப் சேனலுக்கு ஒருக்கா போய் பாருங்க. நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்கு. இதே மாதிரி உங்கள்ட வாகனங்களை, உங்கள்ட காணிகளை, உங்கள்ட வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த யூடியூப் சேனத்தில் உங்கள்ட ஃபோன் நம்பரோடைய விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். உங்கள்ட ஃபோன் நம்பரோட விளம்பரப்படுத்துகிறபடியாக இந்த விளம்பரத்தை பார்க்குறார்கள் உங்களுக்கு நேரடியாக ஃபோன் பண்ணுவினோம், நீங்கள் விற்று கொள்ளலாம். யாராவது உங்கள்ட வாகனங்களை, வீடுகளை, காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்த வீடியோவை நான் இத்தோட நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.